Welcome to Tasty Cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது சேமியா கேசரி ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நான் போடுற புதிய வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் என்னுடைய வீடியோவை பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் ஏற்கனவே கேசரி ரெசிபி போட்டிருக்கேங்க. சேமியா கேசரி, ரவா கேசரி, மணி சேவிங் டிப்ஸு போட்டிருக்கேன், வீட்டு குறிப்பு போட்டிருக்கேன். எல்லா வீடியோவும் பாருங்கள். வீடியோ பிடிச்சா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க. நிறைய பேர் சேனலை பார்க்குறீங்க, வீடியோ பார்த்துட்டு அப்படியே விட்டுறீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல். வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு தேவையான நான் சேமியா எடுத்திருக்கேங்க. சீனி மூணு டேபிள் ஸ்பூனுக்கு எண்ணெய் எடுத்த அளவுக்கு நெய்யும் எடுத்திருக்கேன். ஏலக்காய் கலருக்காக எடுத்திருக்கேங்க, கலரு ஃபுட் கலரு, முந்திரி பருப்பு, கிஸ்மிஸ் பழம். இப்போ நம்ம கேசரி ரெசிபி போகலாம். இப்போ கடாய் சூடாயிருச்சு, எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சேர்த்துட்டு அது கூட நம்ம கிஸ்மிஸ் பழம் சேர்த்துக்கலாம், முந்திரி பருப்பும் சேர்த்துக்கலாம். அதை கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ பழம் நல்லா பொங்கி வந்துருச்சுங்க. இப்போ அது கூடயே நம்ம சேமியாவும் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே வறுத்த சேமியா தான், நம்ம லைட்டாக நம்ம அந்த நெய்யில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நான் இங்கே தண்ணி ஹீட் பண்ணி வச்சுருந்தேன், அப்போ அதை சேர்த்துக்கிறேன். சுடு தண்ணியை அதை கலந்து விட்டுக்கலாம். ஃபுட் கலர் சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் மில்க் பவுட்ரு பால் பொடி சேர்த்துக்கிறேன். சேர்த்ததும் கட்டி விழுகாமல் நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ சேமியா ஓரளவுக்கு வெந்துருச்சு. அது கூட நம்ம சீனி சேர்த்துக்கலாம். ஏலக்காய் இடித்து வச்சது ஒரு மூணு ஏலக்காய் அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ கலந்து கொடுத்துடலாம். இது கூட நம்ம நெய் சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம சிம்மில் போட்டு எடுத்துக்கலாம், மூடி போட்டு. அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, நம்ம எடுத்துக்கலாம். நல்லா அந்த நெய் நல்லா சீனி எல்லாம் நமக்கு மெல்ட் ஆகி நல்லா கேசரி பதத்துக்கு ரெடி ஆயிருங்க. இப்போ சூப்பராக ஒரு அருமையான கேசரி ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இந்த புத்தாண்டுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். பத்தே நிமிஷத்தில் செய்யக்கூடிய ரெசிபி தாங்க, அருமையாக இருக்குங்க. நான் செஞ்ச மாதிரி இந்த கேசரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.